வசந்தி போமா? ஆ போவாங்க. ஏன் வசந்தி ஒரு மாதிரி மூஞ்சல சோகமா இருக்கு, என்னாச்சு? ஒண்ணு இல்லக்க போவோம். இப்பதானே நான் இதுல இருக்கும்போது நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்தா, அதுக்குள்ள மூஞ்சி ஒரு மாதிரி தொங்க போட்டு நிக்கா, என்னாச்சுமா? எக்க அந்த ரெங்கராஜ் இருக்காம்லக்கா, யார் அந்த வட்டியை கொடுத்துட்டு ஆய்வான அவனா? ஆமா, அவனை இப்ப நின்னுட்டு இருந்தானே இதுல என்கிட்ட வந்து ஒண்ணு சொன்னாங்க, என் ஈரக்குலையெல்லாம் வலிக்குவுக்க. இவர் இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கலக்க. என்னம்மா இப்படி திடீர்னு பேசி எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஒழுங்கா விளக்கமா சொல்லு. இந்த மனுஷன் இப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலன்னா யாரு? வேற யாருக்கா? என் புருஷன் தான். வசந்தி தெருல நின்னு ஏதோ அழுதுட்டு இருக்காத, வீட்டுக்குள்ள போவா. வேண்டாங்க, ரேஷன் கடைக்கே போவோம். சரி இப்ப என்ன பிரச்சனைனாலும் சொல்லு. ரங்கராஜனை பாத்தியா, என்ன சொன்னா? எக்கா என் மாப்பிள்ள இருக்காருல, ரெண்டு லட்சம் கடன் வாங்கி வச்சிருக்காரு கைவிட்ட. எங்க குடுக்கறதுக்கு எதுக்கு வாங்கினாருன்னு ஒண்ணுமே தெரியலக்க. ரெண்டு லட்சமா? ஆமாக்க, அந்த ஆள் அப்படிதான் என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. எப்படி கேட்டுட்டு போறாரு தெரியுமா? உன் மாப்பிள்ள ஊர்ல தான் இருக்கானே இல்ல வெளிய எங்கேயாவது ஓடிட்டானான்னு கேட்கான். இப்படி எல்லாம் பேச்சு வாங்க வைக்காரு பத்தி இல்லக்க இவரு. ஏங்க இவர் இப்படி பண்ணிட்டாரு? ஒரு வேலைக்கும் போறதுக்கு வழி கிடையாது. மாதிரி என்னத்துக்கு கடன் வாங்கணும், யாரு கொடுக்க வாங்கினாருன்னு தெரிய மாட்டேங்குது. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல தெரியுமா? சரி வசந்தி, எதுக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. சிவகுமார் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. வீட்ல போய் பொறுமையா கேளு. ஏசி தானே எடுத்த உடனே என்னக்கா சொல்லுதியே, பொறுமையா கேளு பொறுமையா கேளுன்னு. எனக்கு இருக்க கோபத்துல இப்ப வீட்டுக்கு போனா அடிச்சு போடுவாமா. வசந்தி இப்படி எல்லாம் கோவப்பட்டனா ஒண்ணும் கதைக்காவாது. நீ பொறுமையா கேட்டு அன்பா கேட்டாதான் உண்மையை சொல்லுவான். இல்ல அப்படின்னா அவனும் மறைக்கதான் பாப்பா. அதனாலதான் சொல்லியேன். சரிக்கா, நீங்க சொல்லியது மாதிரி நான் பாசமா கேட்டு பாக்கேன். அப்படி உண்மை வெளியே வரல தூக்கி போட்டு மிதிச்சு அந்த கூரைக்கு மேல தூக்கி போட்டுருவேன். அம்மா வர வர எல்லாம் வெளியெல்லாம் தான் ஆயிட்டு கிடக்காள்வம்மா. ஏடி புருஷன் மாதிரி அப்படியே ஏட்டி போட்டு அடிப்பாவ. புருஷன் புருஷன் மாதிரி நடந்துக்கிட்டா நல்லது. இது அதுக்கும் கூடு கிடையாது. மாதிரி இப்படி கடன் வாங்கிட்டு அலைஞ்சா மாதிரி என்ன செய்ய முடியும்? சரி வா, ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துருவோம். நேரம் ஆயிட்டு ஆறு மணின்னு அவன் கடையை பிடிச்சி போயிருவா. வாங்க போவோம்.
எம்மா அரிசி இருக்கா?
இருக்கு தாத்தா. என்ன அன்னைக்கு தானே வந்த மாதிரி இருந்து சும்மா சும்மா வந்துட்டு கிடக்குறியே? ஒரு மாசத்துல ஒரு கதை உண்டு.
ஒரு கதை உண்டுன்னு எங்களுக்கு தெரியும். எத்தனை காலகாலமா வாங்கிட்டு இருக்கோம், அது கூட தெரியாமையா இருக்கும். நான் அரிசி வாங்காமலாமா அன்னைக்கு போனேன். அன்னைக்கு இல்லைன்னு தான் சொன்ன. நீ
புழுங்கல் அரிசி இல்லைன்னா சொன்னேன், இருந்திருக்குமே, நீங்க வாங்கிட்டு தான் போனீங்க.
புழுங்கல் அரிசி சொல்லல, பச்சரிசி.
பச்சரிசியா? அத ஒழுங்கா சொல்லணும். அரிசி அரிசின்னு சொன்னா நானும் புழுங்கல் அரிசின்னு நினைச்சிட்டேன். பச்சரிசி இந்த தடவை வரலனே, வரத்தே இல்லாம இருக்கு.
என்னமா நீ இப்படி சொல்லியா? அன்னைக்கு சொன்னா ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க வந்துறான்னு, இன்னைக்கு வந்திருக்கேன் இல்லைங்க. சும்மா இப்படி சொல்லிட்டு பிள்ளை ஆள்வளை அழைச்சிட்டு நடக்குதுக்கோ.
எனக்கு என்ன அழைக்கணும்னு ஆசையா? பத்து நாள் கழிச்சு வந்துடும்னு கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு சொன்னாவ, அதான் சொன்னோம். இப்ப பார்த்தா வரல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அப்படியே பச்சரிசி வந்தா ஊருக்குள்ள எல்லா ஆளுகளுக்கும் சொல்லுவேன், அப்ப வந்து வாங்கிட்டு போங்க.
சரி போறேன்.
என்ன ரேஷன் கடையே தெரிய மாட்டேக்கு. மாசத்துல நாலு நாள் இதுக்கே அலைய வேண்டியதா கிடக்கு. ஒரு நாலு பொருள் வாங்குறதுக்கு எத்தனை நேரம் அலைய வேண்டியிருக்கு.
மணி எத்தனை? மணி அஞ்சாயிட்ட. யாரையும் காணல, பேசாம கடையை மூடிட்டு போயிருவோம். இவளுக்கு ரேஷன் கடையில வந்து இருந்தா ஏசுவாங்களாம். ஏசுவாங்கிறதுக்கு நம்ம வந்து இருக்கோம், சம்பளத்துக்கு தானே இருக்கோம். சரசி என்ன எங்க போற? கடையை மூட போறியோ? ஆமாக்கா, எவ்வளவு நேரம் தான் இருக்கிறதுக்கு? மணி அஞ்சு தாண்டவுல அதான் மூட போறேன். நீங்க என்ன இப்ப பைய தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க? இப்பமா வாங்க வந்தியே? பக்கத்துல தானக்கா இருக்கிறியே, காலையில வர வேண்டியதுதானே. எவ்வளவு நேரம் கழிச்சு வாரிய? மூடக்கூடிய நேரம் ஆயாச்சு. யாரா கூட்டம் இல்ல, எங்க ரெண்டு இருக்குதானே, சீக்கிரம் தந்துட்டு கடையை மூடிட்டு போ. இப்படி ரெண்டு பேர் ரெண்டு பேர்னு சும்மா வந்துகிட்டே இருங்க. இப்ப இந்த சுப்ரான் தாத்தா வந்து என்ன யாச்சிட்டு போறாரு, என்னதான் பண்ணிருக்குன்னு தெரியல. என்னத்துக்கு ஏசினாரு? ஏக்க பச்சரிசி வரலக்கா, அதுக்கு நான் என்ன செய்வேன்? அவர் ரெண்டு நாள் வந்து அலைஞ்சிட்டாராம், அதுக்கு நீ யாச்சிட்டு போறாரு. நான் என்ன பண்ண முடியும்? ஐயே பச்சரிசி இல்லையேம்மா. ஆமாக்கு இந்த இடம் வரல. சரி நான் ஆப்பத்துக்கு போட பச்சரிசி எல்லாம் கிடைச்சிடும்னு நினைச்சேன். இல்லக்கா அப்படியே வந்தேன்னா ஊருக்குள்ள சொல்லி நீங்க வாங்கிடுங்கன்னு வந்து. ஆ சரிம்மா வாங்க. இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்? என்னெல்லாம் இருக்கு இருக்கிறதெல்லாம் போடு. காடை கொண்டாங்க. என்னம்மா? ஆ அரிசி, பாமாயில், பருப்பு, சீனி இவ்வளவு இருக்கு. என்ன பண்ணணும்? கோதுமை இல்லையா? ஆமா, பதினஞ்சாம் தேதி வந்து நின்னுக்கிட்டு கோதுமை இருக்கான்னு கேளுங்க. மொதல் அஞ்சாம் தேதிக்குள்ள வந்தாதான் கிடைக்கும் கோதுமை. எல்லாரும் வாங்கி போயாச்சு, தீந்தாச்சு. ஏம்மா ஊர்ல உள்ள எல்லாருக்கும் சேர்த்து தானே கோதுமை போடுவோம். நாங்க இன்னும் வாங்க இல்ல, அதுக்குள்ள எப்படி தீரும்? யாருக்காவது வித்து போடுவியோ? ஆமா, வித்தியே வாயில போட்டுட்டேன். அந்த கேட்க கேள்வி பாருங்க. எனக்கு எதுக்கு அந்த வேலையெல்லாம்? நான் ஒண்ணும் எங்கேயும் விற்கலாம் இல்ல, கொஞ்சம் தான் தருவான். அது முதல்ல வந்து அளவு வாங்கிட்டு போயிடும், அவ்வளவுதான். சரிம்மாவை ஏதோ கேட்டுட்டா கோவப்படாத. சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு என்னென்ன போடணும்னு? அரிசி, பாமாயில், சீனி, மாதிரி பருப்பு எல்லாம் போட்டுருமா? ஆ நூத்தி எண்பது ரூபா தாங்கக்கா. ஆ தாரேம்மா. என்ன நூத்தி எண்பது? நாங்கக்கா கார்டு இதுல நின்னுக்கிடுங்க. அவங்களுக்கும் போட்டுட்டு ஒரேடியே சேர்த்து எடுத்தானே. ஏம்மா மணிகண்டனே வரலையோ? அவைய பெய்யாச்சு. யார் ஆறு மணி வரை இருப்பா? நான் தான் இருந்துட்டு இருக்கேன். சரிம்மா சரி. காடை தாங்க. என்ன என்னெல்லாம் அங்க வேணும்? இருக்க எல்லாத்தையும் போடு. ஆ நீங்களும் நூத்தி எண்பது தாங்க. என்ன சரிக்கா, ரெண்டு பேரும் உள்ள வாங்க. ஆ உள்ள வாங்க. பைய தாங்க. இன்னும் இதுக்குள்ள சின்ன சின்ன பை இருக்கு. ஒண்ணுல பருப்பு, ஒண்ணுல சீனி அப்படி போட்டுரு. ஆ சரிக்கா. ரணிக்கா பருப்பு பரவாயில்லையே, நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு வசந்தி. ஆனா பருப்பு நல்லா பெருசு பெருசா இருக்கு பாத்துக்கா. வியாவது கொஞ்சம் நேரம் ஆகும். குக்கர்ல போட்டு ஒரு அஞ்சாறு விசில் வைக்க வேண்டியதான். ஆமாக்கா, பருப்பை வேக வைக்கும் போது ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊத்தி வேக வச்சுருவீங்க, சீக்கிரம் வெந்துரும் தெரியுமா? ஆமாமா எனக்கும் தெரியும் வசந்தி. அதுல சொத்தால மஞ்சள் பொடியும் போட்டுக்கணும் பாத்துக்க. மஞ்சள் பொடி தான் நம்ம சும்மா போடக்கூடியது எனக்கு. இந்தாங்க பாமாயில்மா. இல்லைங்க அவளுக்கு போட்டது மாதிரி எடுத்தாரு என்ன? ஆ சரிம்மா. உங்க பையன் கொண்டாங்கக்கா. என்ன அரிசிலாம் நல்ல அரிசின்னு கேள்விப்பட்டேன். நல்ல அரிசி தானே போடியா? நல்ல அரிசி அந்த இடம் வந்து எல்லாமே நல்ல அரிசியா தான் இருந்து. ஆ சரி சரி.
எக்கன்னாங்க? ஆ எனக்கு ஒரு பாமாயில் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க பாமாயில். ராணிக்கு பையன் காட்டுங்க. இன்னும் உள்ள போட்டுரு. ஆ போமாக்கா. ஆ சரி வசந்தி வா. சரஸ்வதி போயிட்டு வரேன்னு. ஆட்டுக்கா போயிட்டு வாங்க. பச்சரிசி ஏதாவது வந்துன்னா சொல்லுன்னு. ஆ சொல்லேன் சொல்லேன். சரி நம்மளும் கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவோம். மணி ஆறாவது போ. என்ன ராணி எங்க போயிட்டு வர? கையில பையெல்லாம் தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு. ஏதோ புதுசா கடையெல்லாம் தொடங்கி இருக்கீங்க. ஆமாச்சி, உங்களை யார் சொன்னது? ஊருக்குள்ள பேசிக்கிட்டாவா, அதான் எனக்கு தெரியும். அம்மா இப்ப எங்க போயிட்டு வரியே? ரேஷன் கடை போயிட்டு வராச்சி. அப்படியா? வாங்கி வச்சேன் எல்லா பொருளும் இருக்குவா? ஆ பச்சரிசியும் கோதுமையும் இல்ல வந்துடுங்க. ஆ எனக்கு அவ தரல பத்துக்க, அதான் கேட்டேன் உங்களுக்கு தந்தாலும் என்னன்னு. ஆமா ஆச்சி, உங்களுக்கு உண்டா காடு? உண்டுமா, மாப்பிள்ளை இல்லைனாலும் எனக்கு உண்டு பத்துக்க. ஒரு ஆளுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தருவான். அஞ்சு கிலோ அரிசி எப்படி போடுவோம் பத்துக்க. ஆ சரி ஆச்சி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிம்மா போங்க. வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
எப்பா
என்ன ரொம்ப டயர்ட் ஆயிட்டு?
ஆமாம்மா, கஷ்டமா இருக்கு, கால்லாம் உழைவு.
போய் லைட்டா குளிச்சிட்டு வா மக்களே. அம்மா உனக்கு டீ போட்டு வைக்கேன், குடிக்கலாம்.
குளிக்கணுமா? ஏம்மா நான் தான் இப்போ வீட்டுக்கு தினமா போறேன்.
மர்மம் எப்போ வருவோம்னு தெரியாதுல, அங்க கடல் தண்ணியில கிடந்து விளையாண்டது, மேலெல்லாம் உப்பா இருக்கும். போய் குளிச்சிட்டு வந்துரு. விஜயால? ஆ என்னம்மா? நீ போ, அவ குளிப்பா. ஆ போய் டீ போட்டுட்டு வர என்ன? ஆ சரி போய் போடு. மக்களே.
ஆ என்ன பாட்டி?
நீ வீட்டுக்கு போறியா மக்களே? போவாண்டா, ஒரு ரெண்டு நாள் நின்னுட்டு போயா. இங்க இவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கா, அங்க போய் அழுது தின்னுட்டு இருக்கானா?
மெதுவா பேசுங்க பாட்டி, அம்மைக்கு கேட்டுற போவு.
கேட்டா கேக்கட்டு, அம்மைக்கு அப்பாக்கெல்லாம் தெரியாம எத்தனை நாள் இப்படி மறைச்சு வச்சுட்டே இருப்பா. அங்க போய் கஷ்டப்பட்டுட்டே இருப்பா, நாங்க பாத்துக்கிட்டே இருக்க முடியும். அம்மிட்டையும் அப்பாட்டையும் நான் சொல்ல போறேன், சொல்லி அங்க வந்து பேச சொல்ல போறேன்.
பாட்டி சும்மா இருப்பீங்களா மாட்டீங்களா? சும்மா இருங்க, குடும்பத்தில் ஏதாவது குழப்பத்தை உண்டாக்கிட்டு கிடக்காதுங்க. எனக்கு சொல்லணும்னு நினைச்சு நான் பிறகு சொல்லிக்கிடுவேன்.
உன் நல்லதுக்கு தானே சொல்லி அம்மா வந்து பேசினா கொஞ்சமா தவி கேப்பாவில.
யாரு வந்து பேசாண்டாம், பேச பேச மாதிரி சண்டை கூட்டிகிட்டே இருக்கும். சும்மா இருங்க பாட்டி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன இவ கோவப்பட்டுட்டு இருந்தா திடீர்னு சிரிச்சிட்டு போறா, எதுவும் பைத்தியம் கீத்தியம் ஆயிட்டாலோ?
என்னத்தை ஏன் இப்படி முழிச்சுட்டு நிக்கிறிய?
ஒண்ணு இல்லப்பா.
ஆ போய் ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம்.
ஆ ஓவி அப்பை வந்ததுனாலதான் நைஸா சிரிச்சுக்கிட்டு போறாளோ. எத்தனை நாள் இப்படி மறைச்சு மறைச்சு இருக்கான்னு நானும் பாக்கேன். ஒன்பது ஒன்பது ஈரொன்பது பதினெட்டு மூ ஒன்பது இருபத்தி ஏழு நான் ஒன்பது முப்பத்தாறு.
ஏட்டி என்னத்தை போட்டு படிச்சுட்டு கிடக்கா?
ஒன்பதாவது வாய்ப்பாடு நாளைக்கு படிச்சுட்டு வர சொன்னாங்க, அதான் படிச்சிட்டு இருக்கேன்.
ஏட்டி ஒன்னு நான் இங்கிலீஷ் மீடியத்துல தானே சேர்த்து போட்டிருக்கேன், தமிழ்ல சொல்லிட்டு கிடக்கா. இதுக்கு ஒன்று இங்கிலீஷ்ல படிக்க வச்சேன். எல்லா பிள்ளைகளும் ஒன் is ஒன்னு டூ is two அப்படின்னு சொல்லிட்டு கிடக்கா.
எம்மா அப்படிதாம்மா படிக்க சொன்னாவ. எனக்கு அது வர மாட்டேங்க, அதான் தமிழ்ல சொல்லிட்டு இருக்கேன்.
வேற எங்க கேட்கும் போதும் தமிழ்ல கிடந்து சொல்லிட்டு கிடப்பா.
கேட்க மாட்டாம எழுதுதான் சொல்லுவாவ. அப்ப நான் அப்படி எழுதிடலாம்ல? அது எங்க நம்பர்ல தானே எழுதுவோம், அதெல்லாம் தெரியாது.
நல்ல பிள்ளைதான் நீ.
எம்மா, அண்ணி எப்ப வருவாவ? அண்ணிட்ட தான் மேக்ஸ்லாம் கேட்கணும்னு நினைச்சிருக்கேன்.
மேக்ஸா ஏன் நிறைய கணக்கு கொடுத்துருக்காவ்ளோ?
ஆமாம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அண்ணி சொல்லி தந்தா நல்லா புரியும் தெரியுமா? அதாவே வந்ததுக்கு அப்புறம் அதை செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த ஹோம்வொர்க்கை மட்டும் தள்ளி ஒதுக்கி வச்சிருக்கேன்.
சரி சரி, ராத்திரி வந்துருவாளாம்.
ஆ சரிம்மா சரி. ஓரம்பது ஒன்பது, ஈரம்பது பதினெட்டு, மூம்பது இருபத்தேழு.
சரி தொடுத்தாச்சு, இதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ம் பாயசம் ஏதாவது வைப்போமா? வெள்ளை பாயசம் அவளுக்கு நல்லா பிடிக்கும்ல. வந்தோன்னே அது வச்சா கொஞ்சமாவது சந்தோஷப்படுவா. சவ்வரிசி சாமியா இருக்கான்னு பார்க்கணும். ஆ இருக்கு. சரி சொத்தோல வைப்போம். இவிய வேற எத்தனை மணிக்கு வருவோன்னு தெரியலையே, ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டு பார்ப்போம். என்ன இவிய ஃபோன் எடுக்க மாட்டேக்காவல?
சிந்து.
ஆ மம்மி சொல்லுங்க.
என்ன மக்களே, டீ போட்டு எடுத்துட்டு வந்தே, குடி.
ஆ சரி மம்மி தாங்க.
என்ன அம்மா, யாருக்கும் ஃபோன் அடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்து?
இவங்களுக்கு தான் ஃபோன் அடிச்சு பார்த்தேம்மா, ஆனால் அவங்க எடுக்கலையா, அதான் என்னன்ட்டு திரும்ப ஒருக்கா அடிச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
வேலையில ஏதாவது இருந்திருப்பாங்க, இல்லைன்னா அங்க வந்துட்டு இருந்திருப்பாங்களா இருக்கும். அப்படி ரோட்ல வரும்போது ஃபோன் எடுக்க முடியாதுல, ஒருக்கா அடிச்சு பார்த்துட்டு மாதிரி எடுக்க கூடாது. மாறி எடுக்கல அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணி அடிச்சு பார்க்கணும்னு. அப்படி சும்மா சும்மா அடிச்சிட்டு இருந்தா வண்டி ஓட்டிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருக்கும்ல.
ம் ஆமாம்மா, அதான் ரெண்டு நேரம் தான் அடிச்சு பார்த்தேன், மாறி சும்மா சும்மாலாம் மட்டும் அடிக்கல.
ரெண்டு நேரமும் நீ அடிக்காண்டாம், ஒருக்கா அடிச்சு பாரு, அப்படி எடுக்கலைன்னா விட்டுரு.
ஆ சரிம்மா சரி.
ஆமா பாயசம் இருக்கலாட்டி, பாயசம் குடிக்கே இல்ல கேட்டா வெள்ளை பாயசம் அந்தால இருக்கு.
ஐயே இப்போ அதை தந்திருக்க கூடாதா? நான் அதையாவது குடிச்சிருப்பேன். நீங்கள் எப்படி டீ போட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்களே?
வெளியே போயிட்டு வந்ததுக்கு சூடா டீ குடிச்சாதானே நல்லா இருக்கும், அதான் டீ போட்டு எடுத்துட்டு வந்தேன். பாயசத்தை கொஞ்சம் கழிச்சு குடிக்கிறியா?
ஆ சரிம்மா, பாயசம் நம்ம வீட்டுக்கு போகலாம். அப்போ அவளுக்கு ஒரு கப்பு கொடுங்க, எனக்கு அப்போ தாங்கன்னு அப்போ குடிச்சிட்டு போகிறேன்.
ஆ சரி மக்களே சரி.
நீங்கள் போய் குளிக்கலையாம்மா?
இனிதான் மக்கா போகணும், வந்தோடனே டீ போட்டோம்ல, இனி போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ சரிம்மா போங்க.
சிந்துவ வீட்டை கூட்டிட்டு போகணுமா? இல்ல இல்ல வேண்டாம், அவ அங்கேயே இருக்கட்டு. அம்மா வீட்டுல இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, இங்க வந்தா எப்படியும் கவலைப்பட்டுட்டு தான் இருப்பா. அவ வாருன்னு தான் சொல்லா, எனக்கு கூட்டிட்டு போக மனசு இல்லையே. நம்ம மட்டும் வீட்டுக்கு போவோம், அம்மா கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். இன்னைக்கெல்லாம் கூட்டிட்டு போவாண்டா, அம்மா இருக்கு கோபத்துக்கு மாதிரி ஏதாவது யாசிட்டே கிடப்பா.